ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Puthu Malar vlogs. இன்றைக்கி ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு வீடியோ, அதுவும் அன்பாக்சிங். என்ன அன்பாக்சிங் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு வீடியோவை கண்டினியூவாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வந்து ஒரு டாப்புங்க, ஒரு அனார்கலி டாப் மாதிரி. இந்த கலர் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ரொம்ப ஆசைப்பட்டு நான் என்ன பண்ணேன் அப்படின்னாக்கா வாங்கினேன். இதோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியான ப்ரைஸ் தான்.
இந்த டாப்புக்கு பேண்ட் வராது, ஒன்லி டாப்பு, ஷாலு, பெல்ட் மட்டும்தான்.
இப்போ இந்த ட்ரெஸ்ஸை ஓப்பன் பண்ணி இந்த விலைக்கேற்ற இந்த ட்ரெஸ்ஸு டாப் ஓகேவா அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். இந்த ட்ரெஸ் பார்த்தீங்கன்னா மீஷோலேருந்து நான் ஆர்டர் பண்ணியிருக்கேங்க. இதோட விலைன்னு பார்த்தீங்கன்னா 337, 337 ரூபா. இந்த விலைக்கு வந்து எனக்கு ஒர்த்தா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா பரவாயில்ல அப்படின்னு சொல்லி சொல்லுவேன் நான். ஏன் அப்படின்னா இது கிளாத் வந்து பார்த்தீங்கன்னாக்க இது வந்து நல்ல ஒரு பூனை மாதிரி, அதாவது ஒரு பாலிஸ்டர் பூனம்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி ஒரு கிளாத்தில் வந்து தைச்சிருக்காங்க. இதுக்கு வந்து ஷால் ரொம்பவே அழகாக சூப்பராக வந்து கொடுத்துருக்காங்க. அந்த ஷாலுக்கு ஓரத்தில் வந்து ஒரு மாதிரி முக்கோணம் முக்கோணம் ஒரு லேஸ் மாதிரி அழகாக வச்சுருக்காங்க. அது இன்னும் கொஞ்சம் அழகாக இருக்குது. அப்புறம் இந்த டாப்பில் வந்து இடுப்பில் வந்து நம்ம பெல்ட் மாதிரி கொடுத்துருக்காங்க கட்டுறதுக்கு. அது வந்து கொஞ்சம் ட்ரெஸ் லூஸாக இருந்தால் கூட நம்ம பெல்ட்டை கட்டிக்கிட்டோம் அப்படின்னாக்க கொஞ்சம் நல்லா ஃபிட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு இந்த ட்ரெஸ் எங்கே வரைக்கும் இருக்கு பாருங்க, ரொம்ப நீளமாக இருந்துச்சுங்க, கீழே வரைக்கும் இருந்துச்சு எனக்கு. ஆனால் வந்து எனக்கு பெரிய சைஸ் தான், நான் போட்ட சைஸ் வந்து எக்ஸல் தான் போட்டேன். ஆனால் அதுவே வந்து பெரிய சைஸாக தான் வந்து எனக்கு இருக்குது. இது எப்படின்னாக்கா ஃபாதர் அங்கி போட்ட மாதிரி இருக்கு. கலர்லாம் வந்து நான் என்ன கலர் ஆர்டர் பண்ணணும் அதே கலர் சேம் கலர் தான் வந்திருக்கு. இந்த கலர் பார்த்து தான் நான் ஆர்டர் போட்டேன், அதே கலர் தான் வந்திருக்கு. அது வந்து என்னாச்சுன்னா இப்போ வந்து இந்த டாப்ஸ் வந்து மிஷினில் நம்ம வந்து பிடிச்சி போடலாம். அது மட்டும் இல்லாமல் இது வந்து லைனிங் கிளாத் எங்கே கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஷோல்டர்லேருந்து கீழே அந்த வயிறு முடுக்க அந்த இடம் வரைக்கும் லைனிங் கொடுத்துருக்காங்க. அதுக்கு கீழே வந்து லைனிங் கிடையாது. அதனால ரொம்ப லேசாக இருக்கிற மாதிரி போடும்போது எனக்கு என்னமோ கழுத்து வந்து ரொம்ப பிடிச்ச மாதிரி இருந்துச்சு. கழுத்து இன்னும் கொஞ்சம் கூட பெருசாக இருந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் இது வந்து எல்லாருக்குமே கம்ஃபர்டபுளாக இருக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த விலைக்கு ஒர்த்தானா ஒர்த்துன்னு தான் நான் சொல்லுவேன்.
இந்த மாதிரி நிறைய ரிவ்யூஸ் வீடியோஸ்லாம் நம்ம சேனல்ல இருக்கு, கண்டிப்பா மிஸ் பண்ணாம பாருங்க. இந்த ட்ரெஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க, உங்களுக்கு லிங்க் வந்து நான் உங்களுக்கு வந்து நான் சென்ட் பண்றேன். அது மட்டும் இல்லாம டிஸ்கிரிப்ஷன்லயே வந்து செக் பண்ணி பாருங்க, அதுலயும் நான் லிங்க் வந்து போட்டு வைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னு நினைச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க, நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து நெக்ஸ்ட் வர வீடியோவுக்கு கண்டினியூவா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. பாய்.